வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் ட்ரையல் நம்பர் 689 016, second trial number 638 850. Trial number வச்சு கெஸ் பண்ணுறவங்க எந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி 24/12/2024 இன்றைக்கி result 358 098. நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் 8ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். தில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம், போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்குன்னு சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சி போர்ட்லேயே போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி நம்ம கொடுத்துருக்குறோம். பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து 8ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள், சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். இன்றைக்கி பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 3 டிஜிட் நம்ம கையை விட்டு போயிருச்சு. ஒரு அட்டம்ப்ட் இல்லை, 2 அட்டம்ப்ட் நம்ம கையை விட்டு போயிருச்சு. இன்றைக்கி எல்லாருமே நம்ம 3 டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஒரு ஜஸ்ட் ஒரு கவனக்குறைவு தான், ஓகேங்களா. சைபர் 98 இன்றைக்கி result அடிச்சிருந்தாங்க. நான் சைபர் 28 கொடுத்துருந்தேன். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஏசி வந்து நம்ம சூப்பராக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். பி போர்டு மிஸ் ஆயிடுச்சு. அதாவது பி போர்டில் 2ஆம் நம்பர் வச்சிட்டேன், ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா சைபர் 78 கொடுத்துட்டேன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா பி போர்டு தான் மிஸ்ஸு. ஏசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். பி போர்டு வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் சொதப்பினதுனால இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 3 டிஜிட் ஜஸ்ட் மிஸ்ஸில் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. வந்தது சைபர் 98, நம்ம கொடுத்தது சைபர் 28 சைபர் 78 ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு நண்பர்களே. நம்ம போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்குது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் ஹார்ட் work போட்டிருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 3 டிஜிட் நம்ம அடிச்சிருப்போம். ஆனால் 9ஆம் நம்பர் வரும்னு எதிர்பார்க்கவே இல்லை, ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் வந்து சைபர் 12 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. இன்றைக்கி வந்து ஓப்பன் ஆயிருச்சு. அதே மாதிரி பி போர்டில் 9ஆம் நம்பரை 26 நாளாக ஓப்பன் ஆகாமல் இருந்துச்சு. அதுவும் இன்றைக்கி ஓப்பன் ஆயிடுச்சு. இன்றைக்கி 2 நம்பர் நம்ம வந்து பெண்டிங் நம்பர்லேருந்து ஓப்பன் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்ம 8ஆம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். இதெல்லாம் பி போர்டில் டார்கெட் பண்ணேன். ஆனால் வந்தது சி போர்டில் வந்திருக்கு. போர்டு மாறி உட்காந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். சைபர் 98 தான் இன்றைக்கி result. எல்லாமே ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. நம்ம 8ஆம் நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம். 28, 78, 82, 87, 84, 48ன்னு சொல்லிட்டு 8ஆம் நம்பர் கூட எல்லாம் மேட்ச் பண்ணணும். ஆனால் நமக்கு செட் ஆகாமல் போச்சு. அதேமாதிரி சைபர் கூடவும் 2 நம்பர் மேட்ச் பண்ணியிருந்தோம். சைபர் 7 70ன்னு சொல்லி மேட்ச் பண்ணியிருந்தேன். அதுவுமே நமக்கு மேட்ச் ஆகாமல் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுத்த நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பரும் 4ஆம் நம்பரும் கொடுத்துருந்தோம். கண்டிப்பாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக தில்லுக்கு துட்டாக கிடைக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம், ஓகேங்களா. சொன்ன மாதிரி இன்றைக்கி சைபர் 98 result அடிச்சிருந்தாங்க. 8ஆம் நம்பர் நமக்கு சி போர்ட்லேயே ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு போர்டு மாறாமல் கொடுத்துருக்குது. ஒருவேளை நீங்கள் பிசி பெஸ்ட் போர்டை பார்த்து 8ஆம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள், செமையாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டில் நம்ம இன்றைக்கி பாருங்கள், 3 டிஜிட் வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க.
result பார்த்தோன்னே எனக்கும் அப்படி தான் சாக்காச்சு. 098 தான் இன்றைக்கி result. நமக்கு பாருங்கள் 078ன்னு கொடுத்துட்டோம். பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் நம்பர் வச்சுட்டேன், அது வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் ஆகி போச்சு. இங்கே 098 ரிசல்ட்டுக்கு 028ன்னு கொடுத்துட்டேன். ஓகேங்களா? பி போர்டில் 2ஆம் நம்பர் வச்சுட்டேன். அதாவது ஆல் போர்டில் வந்து 7ஆம் நம்பரே 2ஆம் நம்பரே நான் கொடுத்துருந்தேன். இந்த ரெண்டில் எந்த ஒரு நம்பர் வந்திருந்தால் உள்ளே வந்துருந்துச்சுன்னா 3 டிஜிட் நம்ம அடிச்சிருப்போம். அந்த ஆல் போர்டில் ஃபெயில் ஆனதுனால இன்றைக்கி நமக்கு 3 டிஜிட் கைவிட்டு போயிடுச்சு. ஏசி வந்து என்னால் பாஸ் பண்ணி கொடுக்க முடிஞ்சுது. ஆனால் பி போர்டில் கொஞ்சம் சொதப்பினதுனால இன்றைக்கி 3 டிஜிட் வந்து லைட்டாக வந்து கையை விட்டு போயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எஃபோர்ட் போட்டேன், அப்படி வந்து மிஸ் ஆயிடுச்சு. 098க்கு இன்றைக்கி எல்லாருமே வந்து 3 டிஜிட் வாங்கியிருக்கலாம், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. இன்றைக்கி ஆல் board மட்டும் நமக்கு கை கொடுத்துருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது 7ஆம் நம்பரும் 2ஆம் நம்பர், இந்த ரெண்டில் எந்த நம்பர் வந்திருந்தாலும் இன்றைக்கி நமக்கு 3 டிஜிட் கிடச்சிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha கேரளா லாட்டரி 25/12/2024 50-50 122 ட்ரா கூட கெஸிங்ஸை பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வந்து பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமர்த்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேணாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த வித நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் 3 வந்து 14 நாள், 7 வந்து 12 நாள் ஆகுது. ஏ போர்டில் 7ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் 3 வந்து 23 நாள், 4 வந்து 16 நாள், 2 வந்து 14 நாள், 8 வந்து 13 நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு 4ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் 3 வந்து 28 நாள், 2 வந்து 25 நாள், 6 வந்து 12 நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு 6ஆம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்து மேட்ச் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தரலாம். 91, 96, 94, 69, 19, 14, 16, 61, 49, 41, 46, 64, 17, 71 அப்படின்னு கொடுத்துக்கிறோம். இதில் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். மை டார்கெட்டில் 94, 49, 96, 69, 14, 41, 16, 61 கொடுத்துக்கிறேன். இந்த டார்கெட்டில் நான் கொடுத்துருக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. இந்த கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் 1, பிளான் 2, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் 2 2 ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் 1. இந்த பிளான் 2ல் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, ABBC, 3 digit, 4 digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் 1ல் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது 2 ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் 2ல் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, ABBC, 3 digit, 4 digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல.
இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்தலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்துட்டிங்கன்னா 9ஆம் நம்பர் திரும்ப வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 1ஆம் நம்பர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து டிஃப்ரெண்ட் நம்பராக தான் நமக்கு கிடைச்சிருக்குது. ஆல் போர்டில் எப்படி எடுத்தாலும் இந்த 9 அல்லது 1 இந்த ரெண்டு நம்பர் தான் எல்லா கணக்குலையுமே வரதுனால நான் 9 நம்பரே 1ஆம் நம்பரே கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து. உங்களுக்கு இதே மாதிரி ஆல் போர்டில் 9ஆம் நம்பர் 1ஆம் நம்பர் இருந்துச்சு அப்படின்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது வந்து கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்களை பார்த்துடலாம். இன்றைக்கி வந்து 4ஆம் நம்பரும் 6ஆம் நம்பரும் கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ 9க்கு பவர் 4 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, 1க்கு பவர் 6 வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பவரில் தான் மேட்ச் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். தில்லுக்கு துட்டு பிசிலே கொடுக்குறேன். போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் 4ஆம் நம்பரே 6ஆம் நம்பரே கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா 3 டிஜிட்டை பார்த்துருவோம். 791, 719, 749, 796, 714, 741, 794, 716, 146, 769, 761, 164, 917, 971 கொடுத்துக்கிறேன். இது பிசி பாஸ் ஆகலாம் அல்லது 3 டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க நண்பர்களே. Okay friends, hard work no friends, என்னோட hard work ஃபுல்லாக போட்டுருக்கேன். நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டுக்கிற அனைத்து நண்பருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.